அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். இரும்பு சத்து நிறைந்தது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 தடவையாச்சும் கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ணும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுருக்கேன். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன். இதில் 5 பல்லு பூண்டு நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதில் 3 வெங்காயம், இந்த மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இந்த மாதிரி வந்து செஞ்சு பசங்களுக்கு அப்பப்போ கொடுங்க. முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து முருங்கைக்கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி. இப்போ வந்து சேர்த்துக்கலாம் இதில். இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. முருங்கைக்கீரை வந்து கொஞ்ச நேரம் வெந்தால் போதும், நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். முருங்கைக்கீரை வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மேலாப்பில் இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. நல்லா மழை தூறல் மாதிரி இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தூவி விட்டுடுங்க. நிலக்கடலை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இந்த மாதிரி மேலாப்ப இந்த மாதிரி தூவி விட்டுடுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேங்காயும் நிலக்கடலையும் சேர்க்கறதுனால நல்லா வந்து முருங்கைக்கீரை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய முருங்கைக்கீரை பொரியல். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறது பார்க்குறீங்க, அப்படியே எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணி விட்டுடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. உங்களுடைய உதவி எங்களுக்கு எப்போவுமே தேவை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு.